பார்க்க போகிறது tenth maths example sum one point two zero. F of x equal root of two x square minus five x plus த்ரீயை இரு சார்புகளின் சேர்ப்பாக குறிக்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா f of x equal root of two x square minus five x plus three கொடுத்துட்டாங்க. இதை வச்சு இரு சார்புகளோட சேர்ப்பை நம்ம வந்து இதை குறிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்னு கொடுத்துருக்க வேல்யூவை ரெண்டாக நம்ம பிரிக்க போகிறோம், சரிங்களா? ரெண்டாக பிரித்து ஒன்று வந்து எஃப் ஒன்றும் ஒன்று எஃப் டூன்னு எடுக்க போகிறோம். எஃப் ஒன் எஃப் டூன்னு எடுத்து வர்ற ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்னே மறுபடியும் நம்ம கொண்டு வர போகிறோம், சரிங்களா? பாருங்கள், first F one F one ஒரு வேல்யூவாகவும் எஃப் டூ ஒரு வேல்யூவாகவும் இது பிரித்து எழுத போகிறோம். இந்த ரூட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரூட்டுன்றதை வந்து எஃப் ஒன்னாகவும் மீதி இருக்க இந்த வேல்யூஸ் எல்லாம் எஃப் டூவும் எழுத போகிறோம். இப்போ ரூட்னா ரூட் எக்ஸு, சரிங்களா? மீதி என்ன இருக்குது? Two x ம two x square minus five x plus three. இது வந்து ரெண்டுமே வந்து நம்மளே எடுத்துக்கிறது தான் எண்கு அப்படின்னு எடுத்து எழுதிக்குவாங்க. இப்போ எஃப் ஒன் எஃப் டூ ரெண்டு எடுத்துருக்குமா? இப்போது கொஷினை கொடுத்துட்டாங்க. F of x equal root of two x square minus five x plus three. இந்த கீழே இருக்கிற டேர்ம் மட்டும் நம்ம என்ன எடுத்துருக்குறோம்? எஃப் டூன்னு எடுத்துருக்கோமா? அப்போ இந்த டேர்முக்கு பதிலாக ஃபஸ்ட்டு எஃப் டூன்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்போ என்ன வரும்? ரூட் ஆஃப் எஃப் டூன்னு வருமா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டுக்கு பதிலா என்ன எடுத்திருக்கோம்? எஃப் ஒன் எடுத்திருக்கோமா? ஈக்குவல் எஃப் ஒன் உள்ளே இந்த இது ரூட் எஃப் ஒன் வரும்போது இந்த உள்ளே இருக்க டேர்ம் எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா எஃப் டூ இன்ட்டு எக்ஸ், சரிங்களா? இது ஒன் இது ஒரு டேர்ம், எஃப் ஒன்றது தனி, எஃப் டூ இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம எஃப் டூ எக்ஸ் ஈக்குவல். இது எப்படி மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல F one into F two எக்ஸ்ன்னு இருக்கா? இந்த எஃப் டூ எக்ஸுக்கு பதிலாக இந்த டேர்மில் வந்து நம்ம இதுக்கான வேல்யூவை சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். பாருங்கள், எஃப் ஒன் இன்ட்டு இந்த எஃப் டூ இந்த எஃப் டூ இன்ட்டு எக்ஸுக்கு two x square minus five x plus த்ரீயா. அடுத்து பாருங்கள், இந்த எஃப் ஒனுக்கு பதிலாக ரூட் அப்ளை பண்ண போகிறோம். அப்போது root of two x square minus five x plus three. நீங்கள் வேணும்னா இப்போ இந்த இந்த டேர்ம் வந்து இந்த F one into F F two into X one முடிச்சுட்டு இங்கே கூட F one into F two எக்ஸ்னு அப்ளை பண்ணி இந்த வேல்யூவை இங்கே சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போது இந்த டேர்ம் பார்த்திங்கன்னா நமக்கு எதுக்கு மேட்ச் ஆகுது?
எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வந்து இப்போ f of x equal root of two x square minus five x plus three. அப்போ இதுக்கு பதில் நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்னு அப்ளை பண்ணலாமா? இப்போ கொஷினில் வந்து இதுதான் இது சார்புகளின் சேர்ப்பாக கேட்டிருக்காங்க ப்ரூவ் பண்ண சொல்லி. ப்ரூவ் பண்ணியாச்சா? இப்போ f one dot f two into x equal f of x. சரிங்களா?